திருப்பூரில் நேற்று ரம்ஜான் பண்டிகையையொட்டி முஸ்லிம் மக்கள் புத்தாடைகள் அணிந்து சிறப்பு தொழுகையில் கலந்து கொண்டனர். மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களிலும் நடந்த ரம்ஜான் தொழுகையில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் உறவினர்கள், நண்பர்களுக்கு வீடுகளில் பிரியாணி சமையல் செய்து வழங்கிய நிலையில் சிலர் கடைகளில் பிரியாணி வாங்கி கொடுத்து மகிழ்ந்தனர். இவ்வாறு ரம்ஜான் நாளில் பிரியாணியின் தேவை அதிகமாக இருக்கும் என்பதால் பிரியாணி கடைகளில் வழக்கத்தை விட அதிக அளவில் பிரியாணி தயார் செய்யப்பட்டன. குறிப்பாக காங்கயம் ரோடு சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பிரியாணி கடைகளில் நேற்று அதிகாலை முதல் இரவு வரைக்கும் சுடச்சுட பிரியாணி தயார் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு ஆவி பறக்க வழங்கப்பட்டது. இதனால் பெரும்பாலான கடைகளில் பிரியாணி அடுப்புகள் ஓய்வே இல்லாமல் அணையா விளக்காய் எரிந்து கொண்டிருந்தன. பிரியாணி கடைகளில் பிரியாணி வாங்குவதற்கு பொதுமக்கள் அதிக அளவில் வந்ததால் பல கடைகளில் கூட்டம் அலை மோதியது. சில கடைகளில் கடைக்கு வெளியேயும் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்து நின்று பிரியாணி வாங்கி சென்றனர். கடைகளில் ஒரு பக்கம் விற்பனை நடந்து கொண்டிருக்க, மறுபக்கம் பிரியாணி தயாரிப்பும் நடந்தவாறு இருந்ததால் பல்வேறு இடங்களிலும் பிரியாணி வாசனை கம கமத்தது. சில கடைகளில் ரம்ஜானையொட்டி மொத்தமாக வாங்குபவர்களுக்கு சலுகை விலையில் பிரியாணி விற்பனை செய்யப்பட்டது. பிரியாணி விற்பனை குறித்து பிரியாணி கடை உரிமையாளர்கள் கூறும்போது, எங்கள் பகுதியை ஒட்டி உள்ள கடைகளில் வழக்கமாக சுமார் இருபது டன் பிரியாணி விற்பனையானது என்றார்.